Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard science English மீடியத்தில் இருக்க முக்கியமான வந்து question தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லெசனில் பாருங்கள், டூ மார்க்ஸில் எல்லா கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான். One two three four five six seven eight nine ten எல்லா சம்ஸுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெசனில் எல்லாமே வந்து டூ மார்க்ஸும் முக்கியமானது தான். அதுக்கப்புறம் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் படிச்சுக்குங்க. அடுத்து செகண்ட் லெசன்லையும் பாருங்க. செகண்ட் லெசன்லையும் டூ மார்க்ஸ் எல்லாமே வந்து பத்து கொஸ்டினுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான், பத்துமே வந்து படிச்சுக்கோங்க. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டூ த்ரீ ஃபர்ஸ்ட்டு மூணு கொஸ்டினும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் லெசன், தேர்ட் லெசன்ல பார்த்தீங்கன்னா எல்லா வந்து கொஸ்டினும் வந்து டூ மார்க்ஸும் வந்து எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். One two three eight questions இருக்குது, எயிட் கொஸ்டினுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து படிச்சுங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எல்லா லெசன்லுமே வந்து ஃபுல்லாக வந்து படிக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து ரிப்பீட்டடாக வந்து மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க, எல்லா கொஸ்டினுமே வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதனால டூ மார்க் எல்லாமே படிக்கிற போல தான் வரும். ஒரு சிலது தான் கொஞ்சம் மாறி வருது. ஆனால் டீட்டெயிலில் மட்டும் முக்கியமானதை படிச்சுக்குங்க நல்லா. அடுத்து ஃபோர்த் லெசனில் பார்த்தீங்கன்னா செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து வந்து படிச்சுக்கோங்க. அப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா லாங் ஆன்சரில் செகண்ட் கொஸ்டின், தேர்டு, அப்புறம் ஃபிஃப்த்து வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த்து லெசனில் பார்த்தீங்கன்னா one two three four five படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா வந்து தேர்டும் ஃபோர்த்தும் வந்து படிச்சுக்கோங்க. டீட்டெயிலில் தேர்டு ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த்து லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஒன்லேருந்து லெவன் கொஸ்டின் வரலும் எல்லாமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து answer the following question in few sentences இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில் கொஸ்டினில் வந்து செகண்டும் வந்து செகண்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து செவன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சர் வந்து ஒன்லேருந்து சிக்ஸ்த் வரலும் எல்லாமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் வந்து தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து எயித்து லெசனில் பார்த்தீங்கன்னா second question, third question, fourth question வந்து படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து நைன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் ஆன்சரில் வந்து one two three four five six seven படிச்சுக்கோங்க. எயித்து மட்டும் வச்சுங்க. அதுக்கப்புறம் நைன்த்து கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா தேர்டு கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து டென்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சரில் செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின், தேர்டு ஃபோர்த்து வந்து படிச்சுக்கோங்க. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு, ஃபோர்த்து, அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஸ்டின் படிச்சுங்க. இந்த மூணு படிச்சுங்க, ஃபர்ஸ்ட்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா சால்வ் the following ப்ராப்ளம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு சம்ஸுமே வந்து பார்த்துக்குங்க நல்லா.
அடுத்து லெவன்த் லெசனில் பாருங்க, ஷார்ட் ஆன்சரில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் கொஸ்டினும் வந்து நல்லா படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஸ்டினும் வந்து படிச்சுக்குங்க. டுவெல்த்து லெசனில் பாருங்க, ஷார்ட் ஆன்சரில் வந்து ஃபர்ஸ்ட்டு அப்புறம் ஃபோர்த்து அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து வந்து படிச்சுக்குங்க. லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து தேர்ட்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் டென்னு வரலுமே பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான், அது எல்லாமே வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்டும் தேர்டும் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து ஃபோர்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இன் எ வேர்டு, அதில் வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கொஸ்டினுமே வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து எயித்து டென்த்து லெவன்த்து இது மூணுத்தையும் வந்து படிச்சுக்கோங்க. லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த்து கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. ஃபிஃப்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கொஸ்டினும் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் டிஃபரன்ஷியேட் பிட்வீன் அதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. லாங் ஆன்சரில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து சிக்ஸ்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் இன் your word, அதில் வந்து எயித்து எயிட் கொஸ்டின் இருக்குது, அது எயிட்டுமே வந்து படிச்சுக்குங்க. ஷார்ட் ஆன்சரில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அப்புறம் நைன்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் ஆன்சரில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து செவன்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இன் your வேர்டில் வந்து நைன் கொஸ்டின் இருக்குது, நைன் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா வந்து fourth question sixth seventh tenth question வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுமே வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது எயிட்டீன்த் லெசனில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த்தும் அஞ்சு கொஸ்டினுமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா செகண்டு தேர்டு ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அப்புறம் நைன்டீன்த் லெசனில் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்டு தேர்டு வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் second question third question fourth question வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாங் ஆன்சரில் வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. டுவெண்ட்டியத் லெசனில் பாருங்க, ஆன்சர் இன் சென்டென்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சர்ல வந்து தேர்டும் ஃபோர்த்தும் வந்து படிச்சுக்கோங்க. தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அதுக்கப்புறம் செவன்த் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. லாங் ஆன்சர்ல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து டுவெண்ட்டி ஒன்த் லெசன்ல ஆன்சர் இன் சென்டென்ஸ்ல சிக்ஸ்த் கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. ஷார்ட் ஆன்சர்ல வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. லாங் ஆன்சர்ல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க.
அடுத்து டுவெண்ட்டி செகண்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் இன் சென்டென்ஸில் வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஷார்ட் ஆன்சரில் ஃபஸ்ட்டு கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. லாங் ஆன்சரில் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின், அதுக்கப்புறமா ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. லாஸ்ட் லெசன் டுவெண்ட்டி தேர்டு, அந்த லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு கொஸ்டின் தான் இருக்குது. First third question, fourth question, இது மூணும் படிச்சுங்க. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். இது இதை படிச்சீங்கன்னாவே போதும், ஓரளவுக்கு எயிட்டி மார்க் மேலே வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் எல்லா ஒன் வேர்டுமே ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. டூ மார்க்ஸில் மோஸ்ட்லி ஃபுல்லாகவே படிக்குங்க படிச்சுக்குங்க. இந்த டீட்டெயிலில் மட்டுமே கொஞ்சம் முக்கியமானது வரல வந்து படிச்சிங்கன்னா போதும், நிறைய மார்க் எடுத்தே வந்து பாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.